ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் இறைவார்த்தையோடு பயணிக்க காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்கிறோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த பொது காலத்தினுடைய இந்த மூன்றாவது வாரம் இறைவாக்கு ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. Word of God Sunday. So இந்த ஞாயிறு ஏன் இந்த சிறப்பு பெற்றிருக்கிறது? ஒவ்வொரு ஞாயிறுமே சிறப்பான நாள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை நம்ம தியானிக்கிற நாள், உயிர்த்தெழுதலுடைய நாள், கொண்டாட்டத்தின் நாள். அடுத்ததாக எல்லாரும் ஒன்று கூடி வந்து விவிலியத்தை கேட்டு மனதை உடைத்து அந்த வார்த்தையினாலே நம்மை கட்டி எழுப்புகிற ஒரு நாள். அடுத்ததாக நம்ம பார்க்கிற பொழுது திருப்பலி என்கிற ஆசீர்வாதத்துக்குள்ள இறைவார்த்தை மையம் கொண்டிருக்கிற ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. இப்படி ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த ஞாயிறு என்பது இறைவாக்கு ஞாயிறு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா அது ஏன் அப்படி நமக்கு இந்த வாரம் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது? இதை வந்து நம்முடைய முன்னாள் பாப்பரசர் போப் பிரான்சிஸ் தான் வந்து இதை கொடுத்திருக்கிறாங்க. இதை வந்து திருச்சபையினுடைய அந்த வழிபாட்டு ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே, நம்மளுடைய அந்த கிறிஸ்து பிறப்பினுடைய காலம் முடிந்த உடனேயே நம்மளுடைய பொதுக்காலம் ஆரம்பமாகுகிற இந்த நிலையில ஆண்டவருடைய நம்மளுடைய பணிவாழ்வை நம்ம சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. பணிவாழ்வை நம்ம சிந்திக்க அழைக்கிறோம். போன வாரம் கூட ஊழியர்களாக இருக்கணும், எல்லாருமே பணிவாழ்வுக்குள்ள இறங்கணுங்கிறத கூட ஒரு அழைப்பாக கொடுக்கப்பட்டது. போன வாரம் பார்த்துருப்பீங்க. இந்த வாரம் பாருங்க, அந்த அந்த பணிவாழ்வினுடைய ஒரு ஆசீர்வாதம் எங்க இருக்கணும் அப்படின்னா வார்த்தையினுடைய மையத்துல இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக இறைவாக்கு கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம் என்பதை நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த விழாவானது இந்த வழிபாட்டு காலத்தினுடைய தொடக்க நாட்களிலேயே வைக்கப்பட்டிருக்கிறார். கிறிஸ்து பிறப்பினுடைய காலம் முடிந்த உடனேயே திருமுழுக்கு, ஆண்டவருடைய திருமுழுக்கு கொண்டாடின உடனே முதல் வாரம் போயிடும். இரண்டாவது வாரம் பொது காலத்தினுடைய இரண்டாவது வாரம் சென்ற வாரம், மூன்றாவது வாரம் இந்த இறைவாக்கு வாரமாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பாப்பரசர் வந்து அப்ரயுத் இல்லீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லெட்டர், அது பாப்பரசருடைய கடிதம், திருத்தூது மடல் அப்படி சொல்லுவாங்க. அதுல வந்து இது எழுதுறா. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, he open to them அப்படின்னு சொல்லப்படுகிற வார்த்தை. அவர் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் வந்து அவர்களுக்கு திறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில தான் இந்த லத்தீன் அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது.
அப்பரியுத் இல்லீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திருத்தந்தையினுடைய கடிதம், அப்போஸ்தலிக் லெட்டர், நமக்கு இதை பற்றி பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, இது லூக்கா 24:45 அந்த மூலத்திலிருந்து, அந்த ஆழத்திலிருந்து அவர் இதை பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பொழுது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 24 லூக்கா 45 அப்பொழுது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் அப்படின்னு. அதனாலதான் அவர்களுக்கு திறந்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தை, he open to them அப்படின்னு சொல்லப்படுகிற அடையாளத்தோடு இந்த திருமடலானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி 2019வது ஆண்டு இதை வந்து பாப்பரசர் வெளியிட்டாங்க. திருச்சபையினுடைய இந்த இறைவாக்கினுடைய முக்கியத்துவத்தை வந்து மையப்படுத்துவதற்கான ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்மளுடைய வழிபாடு எல்லாமே இறைவார்த்தைக்குள்ள மையம் கொண்டிருக்கிறது என்பதை இந்த விழா நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இதனுடைய ஆழத்துக்குள்ளதான் இப்போ நம்ம பயணிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கணுன்னாக்க நம்மளுடைய முதல் வாசகங்களை நம்ம என்ன தெரிந்து கொள்வோம். இறைவாக்கினர் எசாயா நூலினுடைய வாசகம், முதல் வாசகம் 9வது அதிகாரம் 1-4 வரை உள்ள இறைவார்த்தைகள். முற்காலத்தில் செபுலன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் ஆண்டவர் அவமதிப்புக்கு உட்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வருகிற போது, காரிருள் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள், சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பலுகி பெருகச் செய்தீர், அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர், அறுவடை நாளில் அவர்கள் அகமகிழ்கிறார்கள் இப்படின்னு நிறைய ஒரு விடுதலை செய்திகளை நம்ம பார்க்கிறோம், மகிழ்ச்சி செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த முதல் வாசகம், பிற இனத்தார் வாழும் கலிலேயாவில் மக்கள் பேரொளியை கண்டார்கள். எல்லா மக்கள் மீதும் இந்த பேரொளியினுடைய வெளிச்சம் வந்திருக்கிறது அப்படின்னா எப்படி வந்திருக்கிறது? இந்த வார்த்தையின் வழியாக, இயேசு கிறிஸ்து வழியாக தான் வந்தது. இது வார்த்தை வழியாக வந்ததாக கூட நம்ம இதை எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா வார்த்தையை தான் மனூர் எடுத்தார். அடுத்ததாக திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 1வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 10-13, மீண்டும் 17, இந்த வார்த்தைகளோடு இரண்டாவது வாசகம் அமைந்திருக்கிறது. நீங்கள் ஒத்த கருத்துடையவர்களாக இருங்கள், பிளவுகள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஆழத்துக்குள்ள அவர் இந்த கருத்துக்களை சொல்றாரு. அந்த இடத்துல அவர் பார்க்கிறாரு, அவர்களிடத்திலே அந்த கருத்து வேறுபாடுகளும் உறவு விலகுதல்களும் உறவு சிக்கல்களும் இருப்பதை பார்க்கிறாரு. சண்டை சச்சரவுகள் இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்துவை சார்ந்தவன், அப்பல்லோவை சார்ந்தவன், பவுலை சார்ந்தவன், இப்படி நீங்கள் பிளவுபட்டிருப்பதுதான் உங்களுடைய கிறிஸ்துவினுடைய அடையாளமா என்று கேட்டுவிட்டு அவர் சொல்றாரு, பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் பெயரிலா நீங்கள் திருமுழுக்கு பெற்றுக்கொண்டீர்கள், திருமுழுக்கு கொடுப்பதற்கு அல்ல, நற்செய்தியை அறிவிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார். மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் நற்செய்தியை அறிவித்தல் ஆகாது, அவ்வாறு அறிவித்தால் கிறிஸ்துவின் சிலுவை பொருளற்று போய்விடும். அப்ப மனித ஞானத்தினால இது சொல்லப்படக்கூடாத விஷயம். அப்ப இறைவார்த்தை அப்படிங்கிறது மிகவும் ஒரு ஆழமான ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறத அவர் இந்த இடத்துல அடையாளப்படுத்துறாரு நமக்கு. அப்ப நம்ம எல்லாருமே ஒன்று கூட்டப்படுகிறோம், இணைந்திருக்க அழைக்கப்படுகிறோம்னா அது வார்த்தையில தான் நம்ம இணைந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் அடையாளப்படுத்துறார். அடுத்ததாக மத்தேயு நற்செய்தி 4வது அதிகாரம் 12-இலிருந்து 23 வரை உள்ள இறைவசனங்களை வாசிக்கிற பொழுது, யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலீலியாவுக்கு புறப்பட்டு சென்றார். நாசரேத்தை விட்டு அகண்டு அவர் எல்லையில் கடலோரமாக அமைந்திருந்த கப்பர்நாமுக்கு சென்று குடியிருந்தார். இப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த எசாயா நூலில் சொல்லப்பட்ட வார்த்தையினுடைய ஆழத்தை நம்ம பார்க்கிறோம். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்பவர் மேல் சுடரொளி உதித்துள்ளது அப்படியெல்லாம் இப்போ சொல்லப்பட்டிருக்கிற அந்த இறைவசனத்தை மீண்டுமா இந்த இடத்துல நம்ம நினைவு கூறுகிறோம். இயேசு அந்த செயல்பாட்டாளராக மாறி அந்த விடுதலை கொடுக்கிற வார்த்தையின் வல்லமையாக அவர் கடந்து செல்வதை இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. சீடர்களை அவர் பெயர் சொல்லி அழைத்து, உங்களை நான் மனிதரை பிடிப்பவராக்குவேன் வாங்க என்று சொல்லி, அப்போ அவர்களுக்கும் அந்த இறைவார்த்தையினுடைய பணியை அவர் பகிர்ந்து கொள்கிற ஒரு அடையாளத்தை எல்லாம் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அவர்கள் படகையும் தங்களை விட்டு தந்தையையும் விட்டுவிட்டு எல்லா உறவுகளையும் விட்டுவிட்டு அவர்கள் இயேசுவோடு பின் வந்தார்கள் என்ற செய்தியெல்லாம் இந்த நற்செய்தி நமக்கு அடையாளப்படுத்தி அவர்கள் இந்த பணிவாழ்வினுடைய ஆழத்திற்குள்ளே செல்றாங்க. இயேசுவோடு பயணித்தார்கள். அந்த இயேசுவோடு பயணிக்கிற அந்த பயணமே என்பதுனா வார்த்தையோடு பயணித்த பயணமாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த மூன்று வாசகங்களையும் இன்றைக்கு நம்ம ஒரு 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 ஓரமா வைத்துட்டு அதனுடைய மைய பொருளாக இருக்கிற அந்த வார்த்தை என்கிற வல்லமையை குறித்து நம்ம தியானிக்கிறோம். இந்த வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்மளுடைய யோவான் செய்தியில 10வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது அதிகாரம் 35வது இறைவசனம், கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள், மறைநூல் வாக்கு என்றும் அழியாது அப்படிங்கிற ஒரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப யாரெல்லாம் இறைவார்த்தையை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் தெய்வங்கள் என்று அழைக்கப்படுறாங்க. ஸோ அதனுடைய பின்னணியை நம்ம பார்க்கிற போது 33வது இறைவசனம், யூதர்கள் இயேசுவோட பேசும்போது, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம், ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கி கொள்கிறாய் என்றார்கள். அப்ப கடவுளாக்கி கொள்றேன்னு சொல்லும் போதுதான் அவர் மீது இந்த பழிபாவத்தை வைக்கும் போது இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதி உள்ளது அல்லவா?
நீ வாசிக்கிற அதே மறைநூலெல்லாம் எழுதியிருக்குது, நீங்கள் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதாரணத்தை எடுத்து காட்டி தான் கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள், மறைநூல் வாக்கு அழியாது அப்படி சொல்லிட்டு இயேசு 36வது இறைவசனத்துல சொல்றாரு. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? இறைவார்த்தையை ஏற்றுக்கொண்டவங்களே தெய்வங்கள் என்று உயர்த்தப்படுகிற ஒரு சிறப்பான நேரத்துல அடையாளத்தை வச்சுக்கிட்டு, நான் தந்தையிடமிருந்து எல்லா அதிகாரத்தோடு வந்திருக்கிறேன், அப்ப நான் என்னை இறைவனுடைய மகன் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி அவர்களை கேள்விக்கு உட்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய பாப்பரசருடைய அந்த கடிதத்துல கூட கடைசியாக அந்த க்ளோசிங் போர்ஷன், அந்த என்ன பெரிய கடிதம், அதை நீங்க வாய்ப்பு கிடைச்சா வாசிச்சு பாருங்க. அந்த கடிதத்தினுடைய கடைசியில அன்னை மரியாளை அவர் வந்து அடையாளப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அன்னை மரியாள் வார்த்தைக்கு வடிவம் கொடுத்த தாய், அந்த வார்த்தையினாலே தன்னை வடிவம் அமைத்து கொண்ட தாய். வார்த்தைக்கு அவங்க தன்னையே வடிவமாக்கி கொடுத்தாங்க. இயேசு எப்படி வார்த்தையின் வடிவமாய் நின்றாரோ அதே போல மரியாளும் தன்னையே வார்த்தைக்கு வடிவமாக மாற்றிக்கொண்ட தாய். அதை தான் சொல்றாரு பாருங்க, along our path of welcoming God's word, கடவுளுடைய வார்த்தையை வரவேற்கிற இந்த ஒரு வழித்தடத்துல, இன்டு our hearts, நம்முடைய இதயங்களில, the mother of the Lord, கடவுளுடைய தாய், அக்கம்பனிஸ் அஸ், நம்மளை அவங்க நம்மளோட தொடர்ந்து பயணிக்கிறாங்க இந்த விஷயத்துல. She is the one who was called blessed, அவங்க தான் அருள்மிக பெற்றவரே என்று அழைக்கப்பட்டவங்க. Because she believed in the fulfillment of what the Lord had spoken to her. அவருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும் என்று நம்பியதனால அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்கிற நிலைக்கு அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். Mary's own beatitude is prior to all beatitudes. நம்ம மலை பிரசங்கம்னு சொல்லி நம்ம எதெல்லாம் பெருமையா வாசிக்கிறோமோ அதற்கு முந்தியது தாய் மரியாளினுடைய அந்த பிரசங்கம், மலை பிரசங்கம், பியாட்டிடியூட் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுல அவங்க பயன்படுத்தின அந்த வார்த்தைகள் எல்லாம் அவர் சொல்லி, அந்த ஏழைகள் யாரு, விடுவிக்கப்பட்ட பிள்ளைகள் யாருங்கிற அந்த உயர்வை எல்லாம் எடுத்து காட்டுறாரு. இதெல்லாம் அன்னை மரியாள் வார்த்தையினாலே நம்பின தாய், வார்த்தையை நம்பிய தாய், கடவுள் இதெல்லாம் செய்ய போறாருன்னு நம்பிய தாய். அதனால அந்த வார்த்தையினுடைய வல்லமையை முதலில் ஏற்றுக்கொண்ட ஒரு சீடத்தி யாராக இருக்க முடியும் அப்படின்னா அது தாய் மரியாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே தான் இன்னைக்கு நம்ம தாய் திருச்சபை அன்னை மரியாளை வந்து நம்ம வந்து எல்லா விதத்திலும் உயர்ந்த ஒரு அடையாளமாக நம்ம வைத்து பார்க்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள் வார்த்தைக்கு வடிவம் கொடுத்ததோடு இல்லாமல் வார்த்தையை நம்பி செயல்பட்ட தாய். இந்த நம்பிக்கை என்பது செயல் வடிவம் பெறணும்னு நம்ம சொல்றோம். செயல் வடிவம் பெறாத நம்பிக்கை செத்த விசுவாசம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் உயிருள்ள ஒரு விசுவாசத்தை கொடுத்த தாய் மரியாள். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, இந்த இறைவார்த்தையை குறித்து நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளணும். இப்ப இந்த இறைவாக்கு ஞாயிறு என்று சொல்லப்படுகிற இந்த ஞாயிறுல நம்ம அடிப்படையா கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, நம்ம இந்த பைபிளை ஒரு தடவையாவது முழுசா வாசிச்சிருக்கிறோமா? வாசிக்கலைன்னா ஏன் இன்றையிலிருந்து நம்ம வாசிக்க கூடாது? பொதுக்காலம் 3வது ஞாயிறு அடுத்த வருஷமும் வரப்போகுது. அதுக்குள்ள நம்ம என்ன செய்யலாம்? இந்த இறைவாக்கு ஞாயிறுல நான் இறைவார்த்தையை வாசிக்க ஆரம்பிச்சேன். அடுத்த இறைவாக்கு ஞாயிறு வருகிற பொழுது நான் ஆண்டவருக்கு முன்னாடி இறைவார்த்தையை வாசிட்டேன்னு சொல்லி நம்ம சரண்டர் பண்ண போறோம். இது எவ்வளவு பெரிய கிஃப்டா இருக்க போது. நம்ம கொடுக்கிற காணிக்கைகள் பலிகளை விட இது மிகச்சிறந்த ஆசீர்வாதமான ஒரு காணிக்கையாக ஆண்டவருக்கு அமைய போகிறார். அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த இறைவார்த்தை என்பது என்ன? முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இறைவார்த்தை இறைவார்த்தைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நான் நிறைய முறை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, உடலுக்கு எப்படி உணவு நம்ம சாப்பிட்டு உயிரோட வாழ்றோம். இப்போ ஒரு நேரம் நீங்க சாப்பிடலன்னா எப்படி இருக்கும்? வெள வெளுத்து போயிடுது. ரெண்டு வேளை சாப்பிடலன்னா அப்படியே தோண்டு போயிடுறோம். ஒரு ரெண்டு நாள் சாப்பிடலன்னா மயக்கம் போட்டு அப்படியே கீழே உட்காந்துக்கிறோம். அது உடம்பு எப்படி சோர்வடையுதோ அதே போல மனமும் சோர்வடையும் அதுக்கு உணவு இல்லாத போது. அந்த உணவு தான் வார்த்தை என்று நம்ம சொல்றோம். இந்த வார்த்தை எப்படி ஒரு கம்ப்யூட்டருக்குள்ள வந்து ஒரு ப்ரோக்ராமிங் வந்து அதுக்கு உணவா இருக்குது. அந்த ப்ரோக்ராமிங்ல இருந்து தான் அதை எடுத்து எடுத்து நம்ம கேட்குற எல்லா தரவுகளையும் கொடுத்துட்டே இருக்குது. கூகுள் இதுல நீ போய் சர்ச் பண்ணுன்னா சர்ச் பண்ணி கொடுக்குது. அது எது, எங்கிருந்து அதனுடைய ஆற்றலை அது எடுக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற ப்ரோக்ராமிங். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆத்மாவை ப்ரோக்ராம் பண்ற ஒரு உணவு எது அப்படின்னா அது இறைவார்த்தை. வேற புத்தகம்லாம் கிடையாது. எல்லா புத்தகமும் உணவாக மாற முடியும். நீங்க கெட்ட புஸ்தகம் வாசிச்சீங்கன்னா உங்களுடைய இதயம் கெட்ட எண்ணங்களுக்குள்ளே போகும். சில பேர் எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு பணத்தை சம்பாதிப்பது எப்படி அப்படி வாசிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய இதயமெல்லாம் எதனுடைய கட்டமைப்புல போயிடும்னா பணத்தால போயிடும். இப்ப சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒருத்தர் சிகரெட் குடிக்கிறாருன்னா அவருடைய நுரையீரல் வந்து அப்படியே கருப்பா அப்படியே போய் ஒரு மாதிரி கலர் மாதிரி கிடக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதே போலதான் இதயமும் நீங்கள் எதை விரும்பி தேடுகிறீர்களோ அதுவாக அது மாறி நிற்கும். அப்ப இறை வார்த்தையை நீங்கள் தேடுகிற போது அது இதயத்தை மட்டுமல்ல உங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல், அற்புதமான ஒரு வாழ்வு புத்தகம். அதனாலதான் இதை நம்ம சொல்றோம், you should handle it properly. இதை நீங்க சரியாய் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க கொஞ்சமாவது எடுத்து வாசிங்க, பிள்ளைகளுக்கு வாசிக்க கற்றுக் கொடுங்கன்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நிறைய பேர் பெற்றோர்கள் வந்து குறை சொல்றாங்க, என் பிள்ளை நல்லா இருந்துச்சு, என் பிள்ளை நல்லா கோயிலுக்கு வந்துச்சு, என் பிள்ளை வந்து ஆல்டர் பாயா இருந்துச்சு, ஆல்டர் கேர்லா இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, ஆனா இப்போ கோயில் பக்கமே வர மாட்டேங்குது, என் பிள்ளை தவறான வாழ்க்கையில முறையில போயிடுச்சு, தவறி விழுந்துருச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன செய்யணும்னு தெரியலையே. ஒண்ணுமே நீங்க செய்யல, எல்லாம் நல்லா செய்தீங்க, செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயத்தை செய்யாம விட்டுட்டீங்க. இறை வார்த்தை அந்த பிள்ளைகளுடைய இதயங்களில் நீங்க வைக்கல, அவ்வளவுதான். பைபிளை வாசிச்சு அந்த பிள்ளைகள் வந்து இதை தியானிக்க நீங்க சொல்லிக் கொடுக்கல. ஒரு சின்ன பகுதி, ஒரு சின்ன 4 வரியை வாசிச்சு ஏன் இயேசு இதை செய்தார், ஏன் இயேசு இவர்களை தொட்டு சுகப்படுத்தினார், இதெல்லாம் நம்ம தியானிக்கிறதுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யறோம், அடித்து அவர்களை துன்புறுத்தி தான் இந்த ஆன்மீகத்தை கொடுத்துட்டே இருக்கிறோம். கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ. ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்த போது நல்லா வளர்ந்த ஒரு சகோதரன் அவர் கேட்கிறாரு, எனக்கு இதுல ஒரு திருப்தியே இல்லை அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, அவர் சுவைக்கவே இல்லை.
அவர் வாயில போட்டு எல்லாம் திணிச்ச மாதிரி தான் இந்த ஆன்மீகம் உள்ள போயிருக்கு. அப்பா அம்மா கட்டாயப்படுத்தினாங்க. அப்போ நம்ம கண்டிப்பா நம்ம சொல்ல வேண்டிய துவக்கத்துல கட்டாயப்படுத்துதல் தேவைதான். ஆனா அவர்களுக்கு இந்த உணவை ஊட்டி அவர்கள் அதில் மகிழச் செய்திருந்தோம் சொன்னா கண்டிப்பாக அவர்கள் விலகி போகவே மாட்டார்கள். ஏன்னா அந்த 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 வார்த்தையினுடைய ஆற்றல் அவர்களை இறுக பற்றி கொள்ளும், பிடித்துக் கொள்ளும். அதே போல பாருங்க, இந்த வார்த்தை சொல்லுது 2 பேதுரு 1:21 தூயாவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததை இறைவாக்கு, அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானது அல்ல. அப்ப இந்த புத்தகத்துக்கும் மற்ற புத்தகத்துக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க அறிவு சார்ந்த புத்தகங்கள் நிறைய வாசிப்பீங்க, நிறைய ஆப்ஸ் எல்லாம் இருக்குது, புக்கை நீங்க டவுன்லோட் பண்ணி வாசிப்பீங்க, நிறைய நாவல்ஸ் வாசிப்பீங்க, நிறைய பேர் பணம் சம்பாதிக்க புஸ்தகங்களை வாசிக்கிறீங்க. இப்போ அந்த புஸ்தகமும் இந்த புஸ்தகமும் ஒன்னானா இல்லை. ஏன்னா இது கடவுளுடைய ஆவியானவருடைய தூண்டுதலால் எழுதப்பட்ட புஸ்தகம் இந்த புஸ்தகம். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் சொன்னதை எழுதி வைத்தாங்க. அதுதான் இறைவார்த்தை. அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானது அல்ல. அதனாலதான் இது ஆண்டவர் பேசுகிற அடையாளத்தின் புத்தகமாக இன்றைக்கும் நமக்கு சான்று பகர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு கூட பாருங்க, உங்க பிரச்சனை வேற, அவர் பிரச்சனை வேற. நீங்களும் பைபிள் எடுத்து வாசிங்க, உங்க பிரச்சனைக்கு பதில் இங்க கிடைக்கும். அவர் பிரச்சனைக்கு அவர் வாசிக்கிறார், அவருக்கும் பிரச்சனைக்கு பதில் இங்கேருந்து கிடைக்குது. அப்ப பிரச்சனை வேறு வேறாக இருக்கிறது, ஆனால் ஆண்டவர் பேசுகிற விதம் வித்தியாசமா இருக்கிறது. அதனாலதான் இந்த வார்த்தை, இந்த விவிலியம் என்பது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு புத்தகம் என்பதை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே போல இந்த விவிலியம் வந்து எவருடைய சொந்த விருப்பமான விளக்கத்திற்கு உட்பட்டது அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அவங்க அவங்க பைபிளை கையில் எடுத்து அவரவர்கள் தங்களுக்கு விருப்பமான விதத்தில் இந்த விளக்கத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அது அப்படி இருக்கக்கூடாது என்று 2 பேதுரு 1:20 சொல்றாரு. மறைநூலில் எந்த இறைவாக்கும் அவரது சொந்த விளக்கத்துக்கு உட்பட்டதல்ல என்பதை நீங்கள் முதலில் அறிய வேண்டும். அப்போ நம்ம நான் இன்னைக்கு எல்லாருமே யூடியூப் இருக்குது, எல்லாருமே பேசுறாங்க. ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, நான் யூடியூப்ல இறை செய்தி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், எப்படி நீங்க கொடுக்குறீங்க, எந்த பின்னணியில நீங்க இதை வந்து செய்யறீங்க, என்ன அதுக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்கன்னு கேட்டேன். நான் பைபிள் வாசிப்பேன், நான் பைபிள் வாசிச்சுட்டு நான் வந்து எனக்கு என்ன மனசுல தோணுதோ அதை நான் பேசுவேன் அப்படின்னாங்க. இது சொந்த விளக்கம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்போ இதை பற்றி பேசிய நம்மளுடைய தந்தையர்கள், நம்மளுடைய இறையியலாளர்கள், அவங்களாம் இதுக்கான விளக்கங்களை எல்லாம் தேடி இருக்கிறாங்க, அதனுடைய அர்த்தத்தை புரிந்துக்க முயற்சிக்கிறாங்க. அது நிறைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்? நம்ம கருத்து இதுல ஒத்து போகிறதா என்பதை நம்ம என்ன செய்யணும்? சற்று எலாபரேட்டிவ் ரீடிங்னு சொல்லுவோம். மற்ற தளங்களிலும் நம்ம போய் வாசித்து பார்த்து அதிலிருந்து தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு கருத்தை எடுக்க வேண்டும். நான் ஒரு புத்தகத்தை படித்தேன், அதில் தான் சொல்லியிருக்கு, நான் அதை சொல்லுவேன். இல்லை நான் பைபிளை படித்தேன், எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, அதை நான் அப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம உடனே அது சொந்த விளக்கத்துக்குள்ளே போய்விடக்கூடாது. இறைவார்த்தையினுடைய ஆற்றலும் வலிமை, அந்த இறைவார்த்தை என்ன பண்ணுது, definition for the word of God, இறைவார்த்தைக்கான அந்த அந்த ஒரு டெஃபினிஷன் சொன்னா என்னத்தை சொல்ல முடியும்? எபிரேயர் 4:12 தான் நம்ம சொல்ல முடியும். அதை எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க மனப்பாடமா சொல்லிக் கொடுக்கணும், நீங்களும் மனப்பாடமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். எபிரேயர் 4:12 சொல்லுது, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மஜ்ஜையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. அப்ப இந்த வார்த்தைக்கு என்னென்ன வல்லமை இருக்குதுங்கிறத இந்த டெக்ஸ்ட், இந்த வசனம் நமக்கு உணர்த்துது பாருங்க. வார்த்தை உயிர் உள்ளது. அப்ப இந்த வார்த்தையை நீங்க உண்டீங்கன்னா உங்க ஆன்மா உயிரோட இருக்கும். முதல் பாயிண்ட். ரெண்டாவது, ஆற்றல் வாய்ந்தது. உங்க ஆன்மா ஆற்றல் வாய்ந்ததா இருந்ததுனாக்க உடம்பு நல்லா ஹெல்த்தியா இருந்ததுன்னா சும்மா உட்கார மாட்டீங்க, எந்திரிச்சு ஓடுவீங்க, வேலை செய்வீங்க. அதே போல் ஆன்மா நல்லா ஆற்றலோட இருந்ததுன்னா உங்க ஆன்மா செயல்பட ஆரம்பிக்கும். மூன்றாவது காரியம் பாருங்க, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. நீங்க இந்த வார்த்தையை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துறீங்களோ அது கேட்கறவங்களுக்கும் நல்ல ஒரு பாதிப்பை கொடுக்கும், அதை பேசுறவங்களுக்கும் நல்ல ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் அது செயல்படக்கூடிய ஆற்றலாக இருக்கிறது. அடுத்ததாக ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. இந்த வார்த்தையை நம்ம வாசிக்க வாசிக்க நம்ம ஆன்மாவையும் ஆவியையும் அது பிரிச்சு காட்டுது. நீ எந்த நிலையில இருக்கிறேங்கிறத பாரு, ஆன்மா எங்க இருக்குது, ஆவி எங்க இருக்குது, இதெல்லாம் நமக்கு பிரிச்சு காட்டுது. எலும்பு மூட்டு மஜ்ஜை வாரை ஊடுருவுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹீலிங். நம்ம டாக்டர் தோல்ல தான் ஊசி போடுவாரு, எலும்புக்குள்ள கூட இந்த வார்த்தையால கடந்து செல்ல முடியும்னாக்க it has a healing touch. இது சுகமளிக்கிற வல்லமையோடு இருக்கிறது. உள்ளத்தின் சிந்தனைகள் நோக்கங்களை சீர்தூக்கி பார்க்கிறது. நான் செய்யறது சரிதானா அப்படிங்கிறத நானே எப்படி உணர முடியும்? இந்த வார்த்தையை நம்ம வாசித்து வார்த்தையினுடைய வல்லமையில பயணிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை எல்லாம் அது சீர்தூக்கி பார்க்க உதவி செய்யுது. இவ்வளவு ஒரு ஆழமான நிலையில நம்ம வழிநடத்தக்கூடிய இந்த வார்த்தையை நாம ஏன் இன்னும் தொடாம இருக்கிறோம்? இதுதான் இன்னைக்கு அடிப்படையான கேள்வியாக நம்மளுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த வார்த்தைக்கு நிறைய ஒரு எதிர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்க வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து பைபிளையே எடுத்துட்டு வரீங்க, பைபிள்ல வந்து வழிபாட்டு முறையில வந்து பைபிள் வாசிக்கிற போது பார்க்கக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எதற்காக இதெல்லாம் சொல்லப்பட்டது முன்னாடி அப்படின்னா, வழிபாடு என்பது உள்ள ஒருமையா இருக்கணும், எல்லாத்துக்கும் கையிலையும் பைபிள் இல்லை, அப்ப எல்லாம் படிக்கல, அப்போ வந்து எல்லாரும் பைபிள் வச்சுக்கணுங்கிற ஒரு தேவை உணரப்படலை. இப்போ அது உணரப்படுகிறது. எல்லாரும் டிஸ்ட்ராக்ஷன்ல நம்ம ஹெவியா இருக்கிறோம். அப்ப இந்த பைபிள் டெக்ஸ்ட்டை குருவானவர் சொல்லும் பொழுது நீங்களும் எடுத்து அதை கண்களால் பார்த்து காதுகளால் கேட்கிற போது கண்டிப்பாக அது மிகப்பெரிய வல்லமையாக அது உங்களுடைய இதயத்துல பதியும். அதுக்காக தான் அந்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் நம்ம வந்து தவிர்க்கிறதுக்காக பைபிளை எடுத்துட்டு வாங்கன்னு நம்ம சொல்றோம். இது நன்மைக்கான ஒரு காரியம். வழிபாட்டுல வந்து இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படிதான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கண்டிப்பு இதுல தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆண்டவருக்காக நம்ம நன்மை செய்யத்தான் இதை சொல்லுகிறோமே வெளியே இதுல ஏதோ ஒரு புதிய ஒரு திட்டத்தை நம்ம வந்து புகுத்தவில்லை. ஆகவே இந்த அருமையான பிள்ளைகளை, இந்த காரியத்துக்குள்ளே நம்ம பயணிக்கிற பொழுது வார்த்தையினுடைய வல்லமை எல்லா பிள்ளைகளுடைய இதயங்களுக்குள் செல்ல வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கிறது. அதை பாருங்க, விடுதலை பயண நூல் 19:5 சொல்லுது, நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால். அதையும் இதையும் செய்து நான் ஆண்டவர் எதையுமே சொல்லல, ஒரே ஒரு வார்த்தையை சொல்றார், நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடைமையே எனினும் நீங்களே எல்லா மக்களிடங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள். இந்த உலகமே என்னதுதான், எல்லாமே என் சொத்து தான், ஆனா நீ எனக்கு தனி சொத்தா இருப்ப. இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் 40 ஆண்டுகளாக பாலைவனத்துல போட்டு நொறுக்கப்பட்டாங்க. ஏன் கடவுள் அவர்கள் இவ்வளவு வதைத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வார்த்தைக்கு அவங்க செவிசாய்க்க மறுத்தார்கள். இன்னைக்கு நம்மளும் இந்த உலகத்துக்குள்ள செவிசாய்க்க மறுக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். நாங்களே பிரசங்கத்துல நாங்க வந்து ஒரு ஆலயத்துல பிரசங்கம் வைக்கிறோம், ஒரு பங்கு வழி நடத்துகிற தந்தையாக இருக்கக்கூடியவங்க நிறைய விஷயத்த அவங்க வேதனையாக பார்க்கிறது. மக்களுக்கு நம்ம சொல்றோம் இது செய்யாதீங்கன்னா அதை தான் செய்வாங்க, இப்படி இருக்கக்கூடாது அப்படிதான் இருப்பாங்க. அப்போ நம்ம எதை சொல்லியும் கேட்காத ஒரு ஜனத்தை நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம். அவங்களுக்கு தேவை ஒரு ஆன்மீக வழிபாடு. போய் நிக்கணும், இப்படி கையை கட்டி நிக்கணும், ஓரமா நிக்கணும், எங்கேயாவது உட்காரணும், தூங்கணும், எந்திரிச்சு போயிடணும், ஒரு பதவி வகிக்கணும் கோயிலுக்குள்ள. இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் நம்மளுடைய சிந்தனைகளுக்குள்ள ஊடுருவி கிடக்கிற வேதனையை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு விடுதலை பயணம் 14:12 படியாக மக்களுடைய மனநிலை இறுகி போய் கிடக்கிறது. விடுதலை பயணம் 14:12 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எங்களை விட்டுவிடும், நாங்கள் எகிப்திற்கே ஊழியம் செய்வோம் என்பதுதான் எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை. இவங்க ஒரு வார்த்தையை கூறியிருக்கிறாங்க, அந்த வார்த்தை தான் நாங்கள் சொன்னோம். ஏனெனில் பாலைநிலத்தில் செத்தொழிவதை விட எகிப்தியருக்கு ஊழியம் செய்வதே எங்களுக்கு நலம் என்றனர். பாருங்க, அவங்களுடைய மனநிலை இறுகி போய் கிடந்தது. அதனால நீ என்ன சொல்றது, நான் என்ன செய்யணுமோ அதை வந்து செய்வேன், இதுதான் எனக்கு விருப்பம், இதுதான் எனக்கு ஒரு ஆசீர்வாதமா நான் நினைக்கிறேன் என்று சொல்லி அவரவர் அவருடைய வார்த்தையின்படி வாழ முயற்சிக்கிற அந்த ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இதுலதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ முயற்சிக்கிற பிள்ளைகளாக நம்ம மாறணும். சோ இயேசுவினுடைய முதன்மையான பணியில இந்த இறைவார்த்தை பணி இருந்தது. இந்த இறைவார்த்தை அதான் அடிக்கடி அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார், என் விருப்பம் அல்ல, என் தந்தையினுடைய விருப்பம். என் தந்தை எனக்கு சொன்னதை நான் செய்யறேன். அவர் என்ன வார்த்தை கொடுத்தாரோ அந்த வார்த்தையை நான் இந்த இடத்துல வாழ்வாக்குறேன். இதுதான் மகனினுடைய அடையாளம். வார்த்தையாய் வந்தவரே அந்த வார்த்தைக்கு அடிபணிந்து நின்றார் என்பதுதான் இன்னைக்கு உண்மை. அதனாலதான் இன்னைக்கு வார்த்தையான தேவன் நமக்கு என்ன சொன்னாரோ அதை நம்ம செயல்படுத்தி நிற்கத்தான் ஆண்டவர் நமக்கு இந்த அழைப்பை கொடுத்திருக்கிறார். 1 பேதுரு 1:23 பேதுரு அடிகளார் அழகா சொல்வாரு, நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிருள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புதுப்பிறப்பு அடைந்துள்ளீர்கள். அப்ப நம்ம புதுப்பிறப்பு அடையணும் அப்படின்னா நம்மளுக்கு உதவி செய்வது இந்த இறைவார்த்தை. அப்போ நம்ம வார்த்தையில புதுப்பிறப்பு அடையத்தான் கடவுள் நமக்கு இந்த அழைப்பை கொடுத்துட்டே இருக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை நம்ம கேட்டு புரிந்து கொண்டு இன்னும் கடவுளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஆற்றல் உள்ள பிள்ளைகளாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு கட்டளையாக, ஒரு கடமையாக உணரப்படக்கூடியதாக இருக்கிறது. யாக்கோபு 1:21-22 நம்ம பார்க்கிறோம் பாருங்களேன்.
எல்லா வகையான அழுக்கையும் உங்களிடம் மிகுந்துள்ள தீமையும் அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. இறைவார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட மத்தேயு நற்செய்தி 13:23 பார்க்கிறோம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள். இவர்களுள் சிலர் 100 மடங்காக, சிலர் 60 மடங்காக, சிலர் 30 மடங்காக பயனளிப்பர். பாருங்க, கேட்பது, புரிந்து கொள்வது, செயல்படுவது, பலன் கொடுப்பது, இந்த மூன்று காரியமும் நம்முடைய வாழ்க்கையில அது அப்படி ஊடுருவி பரவி இருக்கணும். இதுதான் கடவுளுடைய விருப்பம். அன்புக்குரியவர்களே, இது நீங்க பல இடத்துல நிறைய மக்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை அவங்க கண்டு கொண்டிருக்கிறாங்க, சாட்சிகளாக மாறிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ நீங்களும் பயணித்து பாருங்க. ஏதோ நான் வந்து ஏதோ ஒரு ஆன்மீகத்தை பிடிச்சிட்டு இருக்கிறேன், அவரு அந்த மதம், நான் இவர் இந்த மதம், நான் இந்த மதம், இந்த மதத்தை பிடித்து கொண்டிருக்கிற மதவாதிகளாக அல்ல, வார்த்தைக்குள்ளே பயணிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இந்த வாழ்க்கை முறையை நமக்கு கொடுத்தார். ஒரு மதத்தை உருவாக்கி வச்சுட்டு போறது இயேசுடைய திட்டமாக இருந்திருக்கவே முடியாது. அவர் அப்படி இருந்திருந்தாருன்னா அவரும் பல சட்டத்திட்டங்களை எல்லாம் கொடுத்துட்டு போயிருப்பார். இப்படி வந்தா இப்படி பண்ணுங்க, இது இப்படி வந்தா இப்படி பண்ணுங்க, இத்தனை முறை நீங்க போய் சண்டை போடுங்க, இது இந்த மாதிரி வந்தானா அவனை ஏமாத்தி விட்டுருங்க, இவன்கிட்ட நீங்க பிடிச்சி நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுங்க, இப்படியெல்லாம் அவர் வந்து வழிமுறைகளை கொடுத்திருப்பார். நிறைய பேர் இப்படி வழிமுறைகளை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இயேசு வார்த்தையை நம்பு, ஞானம் உனக்கு கிடைக்கும், அந்த ஞானத்தில நீ செயல்படு, அவ்வளவுதான். அதனாலதான் கடவுள் வந்து ரொம்ப இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நமக்கு வாழ்க்கையினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கல. நீ அதை புரிந்து கொள்வாய், நீ உணர்ந்து கொள்வாய், நீ செயல்படுவாய். அதனால வார்த்தையான தேவன் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதை நம்ம வாழ்வாக்க அழைக்கப்படுகிறோம். அன்பு பிள்ளைகளை, நறுமையான நாளில இறைவாக்கு ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இறைவார்த்தையோடு பயணிக்க தயாராக இருங்க. இன்னைக்கு இன்னையிலிருந்து ஒரு புதிய பயணத்தை உருவாக்கி பாருங்க, பயணித்து பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம். ஏன்னா எங்களுக்கு இந்த வார்த்தை வாழ்வளித்திருக்கிறது, எங்களை அந்த வாழ்வு தளத்தில் ஓடுறதுக்கு இந்த வார்த்தை உதவி செய்திருக்கிறது. இந்த வார்த்தையை நாங்கள் கொரோனா நாட்கள்ல மக்களுக்கு கொடுக்கிற பொழுது அது அநேகருடைய வாழ்க்கையில அற்புதத்தை கொடுத்தது. கொரோனா முடிஞ்சோடனே எல்லாரும் பழைய வாழ்க்கைக்குள்ளே நம்ம போயிட்டோம். அதுதான் இப்ப பெரிய வேதனையா இருக்கிறது. மீண்டுமாய் நீங்க எங்க இருந்தாலும் நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே பயணித்துக் கொண்டே இருங்க. கண்டிப்பா நீங்க பைபிளை படிங்க, உட்காருங்க, தியானிங்க, யோசிச்சு பாருங்க. நீங்க இதை செய்கிற போதே உங்களுக்குள்ளே ஒரு ஆற்றல் பெருகுவதை பார்ப்பீங்க. உங்களுடைய ஆன்மா உயிரோடு வாழ முயற்சிப்பதை பார்ப்பீங்க, அது எழுந்து பறப்பதை பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே சரியா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சரியாய் அமைந்திருக்கும். குடும்பத்தில குழப்பங்கள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் குறைஞ்சிரும். இதெல்லாம் நீங்க பார்க்கிற போது ஒரு அன்பு உறவுல நீங்க பயணித்து ஆண்டவருக்குள்ள வெற்றி பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளை, இந்த ஒரு ஆசீர்வாத பயணம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்விலும் நிறைவாக நடக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இறைவாக்கு வாரத்திலே உங்களை நிறைவாக நாங்கள் ஆசீர்வதித்து உங்களுக்காக தொடர்ந்து மன்றாடுவோம் என்கிற வார்த்தையோடு ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரம பிதாவே, இறைவாக்கினுடைய ஞாயிற்றுக்கிழமையில் பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இந்த நிறைவாக நீர் ஆசீர்வதித்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். தெய்வீக இரக்கம் இந்த பிள்ளைகளை தாங்கி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையின் வல்லமையினாலே இந்த பிள்ளைகள் சாட்சிகளாக உயர்ந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தையை இன்னும் உணர முடியாத நிலையில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களையும் உடைய இறைவார்த்தை பயணத்திலே அழைத்து செல்வீராக. அந்த வார்த்தையினுடைய அந்த வல்லமையான ஞானம் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்க தேவ ஆசீர்வாதத்துக்கு முன்பாக பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். இயேசுவின் கரத்திலே பிள்ளைகள் அனைவரையும் ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் கரத்திலே இவர்கள் நல்ல ஒரு சாட்சிகளாக உயர்ந்து உமக்கு மகிமை கொடுப்பார்களாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.